இப்பயும் சொல்றேன், நாங்க 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறோங்க, 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அந்த யூடியூப்ல அவ்வளவு கொட்டுது, லட்ச லட்சமான்னு சொல்லலாம். Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எப்படி இருக்கிறீங்க?
உங்க லட்டுக்கு இந்த ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கா கேளு சொல்லுங்க.
ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த ட்ரெஸ் போட்டு. பாப்பாவுக்கு கிறிஸ்மஸ்க்கு போட்டது, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு வாட்டி போட்டது. இன்னைக்கு வந்து அவங்களே எடுத்து கொடுத்தாங்க இந்த ட்ரெஸ் போடுறதுக்கு.
ஸ்ரீவாணி, நீ ஹாய் ஹலோ சொல்லு.
நீ ஹாய் சொல்லுமா, நீ ஹாய் சொல்லு.
நீங்க ஹாய் சொல்லுங்க.
ஐயோ,
இல்ல அவங்க வந்து இப்போ மூட் அவுட்ல இருக்கிறாங்க. ரீல்ஸ் பண்ணோமா, ரீல்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுக்கிறதுனால இப்போ அவங்க டென்ஷனா இருக்கிறாங்க.
எப்படி படுத்துட்டு இருக்கிறா பாருங்க.
என்ன பூவெல்லாம் வச்சுருக்காங்க.
என்ன ஸ்ரீவாணி ஹாய் சொல்லுமா?
ஹாய் சொல்லு அத்தாங்களுக்கு,
சொல்ல
சொல்ல மாட்டாங்க,
ஆயாங்களுக்கு,
மாட்டியா?
சொல்ல மாட்டாங்க.
கோவமா இருக்கிறியா?
மாமாங்களுக்கு ஹாய்.
ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கிறாங்களாம்.
ஐயோ ஐயோ, ரொம்ப கோபமாக இருக்கிறாள் நைனா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து கடை வந்து ஹைவே கட்ட போறாங்கன்ட்டு பள்ளம் நோண்டின்னு வராங்க. அப்பா வந்து பஞ்சர் போடுற இடத்துல, சைக்கிள் ரிப்பேர் பண்ற இடத்துல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று பிடிக்க வர இடத்துல வந்து அங்கே வந்து ஃபுல்லாக பள்ளம் நோண்டுறாங்க. சொல்லிட்டு போயிட்டாங்க, கடை இடிக்கிறதுக்கு வந்து இன்னும் எப்படியோ ஒரு 5-6 மாதம் ஆகும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால வந்து அவங்க வந்து இப்போ பள்ளம் ஒண்டி நோண்டி வச்சிருக்காங்க. பள்ளம் நோண்டிட்டு வந்து அந்த இது பிரிட்ஜு கல் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்துட்டு வந்து லாட்டு மாதிரி இறக்குவாங்களே, அதை தான் வந்து எடுத்துட்டு வந்து இறக்கி வச்சிருக்காங்கன்னு அப்பா வந்து சொல்லிட்டாரு. நான் இன்னும் ரோட்டுக்கே போகல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வேறு பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்குலாம் பதில் சொல்லணும்ல, அதனால தான் சொல்லலான்ட்டு இன்னைக்கு வந்து Kamal Lalitha சேனல் நாங்கள் Kamal Lalitha வந்து உங்க கூட பேச போகிறாங்க. அம்மா, ஸ்ரீவாணி நாங்கள் 3 பேரும் பேச போகிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுறதும் அப்படியே மனசில் வந்து ஊசி எடுத்து குத்துற மாதிரி இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க வந்து, நீங்கள் நர்சிங் படிச்சிருக்கீங்க, நர்ஸ் வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு பதில் வந்து நான் சொல்லட்டுமா அம்மா சொல்லட்டுமா?
நீயே சொல்லு.
நானே சொல்லுவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசு ஒருத்தவங்க கல்யாணம் ஆனவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு சிலர் வந்து வேலைக்கு போவாங்க, ஒரு சிலர் வந்து நல்லா நல்லா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஹஸ்பண்டுங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கூட அவங்க ஒரு கையே கஷ்டப்படுது, அவங்க ஒரு கையே வந்து உழைக்குதுன்ட்டு இன்னொரு கையும் சேர்த்து, எப்பயுமே பழமொழி சொல்லுவாங்க, ஒரு கை தட்டினா வந்து ஓசை வராது, ரெண்டு கையும் சேர்த்து தட்டினாதான் ஓசை வரும்ட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகணும்னு சொல்றீங்க, அது நீங்க சொல்றது ரைட் தான், நான் இல்லைன்னு சொல்ல, அது சொல்றது ரைட் தான்.
தப்பு ஒன்றும் இல்லை, வேலைக்கு போகணுன்ட்டு அது ஒன்றும் தவறு இல்லை.
அது வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷனுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கின்னு நான் வந்து கல்யாணம் பண்ணின்னு வந்து நான் அவரு கூட சந்தோஷமா லைஃப்பை தொடங்கி
ஆ, அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி புள்ள இருந்து இருந்தா அவங்களுக்கு அந்த வருத்தம் தெரியும். இந்த மாதிரி புள்ள யாரு வீட்டுல, இந்த மாதிரி புள்ள யாரு வீட்டுல இருக்குதோ அவங்களுக்கு தான் என் வருத்தம் தெரியும்.
கண்டிப்பா எப்படி நூத்துல ஒரு வார்த்தை கரெக்டா சொன்னாங்க பாருங்க அம்மா. உண்மையாலுமே
உங்களுக்கு இல்லாதவங்களுக்கு இந்த வருத்தம் தெரியாது. அவ்வளவுதான், அதை தான் சொல்ல முடியும். நீங்க இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைக்கு நீங்க சொல்றவங்க அவங்க திருப்பி உங்களை கேட்கலன்னா பாருங்க, உங்களை நீங்க யார் யார் என்ன பதில் சொல்றீங்களோ திருப்பி கேட்பாங்க பாருங்க.
நீங்க சொல்றது ஜஸ்ட் கரெக்ட் தாங்க. அக்கா நீங்க வந்து நர்சிங் படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போங்க, சம்பாதிக்கலாம்னு சொல்றது கரெக்ட் தான். அது வந்து என் புருஷன் நல்லா இருந்து என்னை வேலைக்கு போக சொன்னா பரவாயில்ல. நாங்க வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். என் மாமா எப்படி இருக்காரு, எங்க ஃபேமிலி எப்படி இருக்கு. இது வந்து யூடியூப் பாத்தீங்கன்னா நாங்க எப்படி சந்தோஷமா இருக்கோம். நீங்க சொல்றது பார்த்தா ஒரு விதத்துல சம்பாதிக்கிறதுக்குன்னே வச்சுக்கோங்க. யாருமே சும்மா ஒன்றும் எதுவும் கஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு ஒரு நாளுக்கு வீடியோ எடுத்து நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தெரியும். நம்ம மற்றவங்களுக்கு சொல்றவங்களுக்கு தான் தெரியும். அதே அதை உக்காஞ்சி இந்த மாதிரி புள்ள எடிட் பண்ணி போறது அதை விட கஷ்டம். அதெல்லாம் மீண்டு வந்து நாங்கள் வந்து யூடியூப்ல வந்து வர்றோம்னா எங்களை மக்களுங்க ரசிக்கிறாங்க, நேசிக்கிறாங்க, எங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதை விட இந்த குழந்தைய பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்களை பார்க்கணும்.
அதனாலதான் நாங்கள் ஒரு ஒரு நாளும் வீடியோ போடலான்னு இருக்கோம். நீங்க வந்து அசால்ட்டா உங்க விரலுக்கு வேலை இல்லைன்னா நிறைய கமெண்ட்ஸ் வச்சு சொல்றீங்களே.
அது வரலங்களா நோவாதா உங்களுக்கு? அதே வேலையை வச்சு வச்சு அனுப்புறீங்களே.
இல்ல, இப்போ கமெண்ட்ஸ் பண்றாங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
சரிம்மா சரிம்மா, அவ்வளவுதான்.
ஏன்னா வந்து
என்ன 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 சொல்றீங்க கமெண்ட்ஸ்ல? இந்த மாதிரி நீங்க வேலைக்கு போனா புருஷனும் நல்லா இருந்திருந்தாங்கன்னா அவங்க கை கால் எல்லாமே நல்லா இருந்துச்சுனாங்க அவங்க வந்து என்னை விட இன்னும் நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ண பாரு, ஏதோ ஒரு டாக்டரோ வக்கீலோ அந்த மாதிரி. ஏன்னா வந்து அவருக்கு இருக்கிற திறமைக்கு அவர் எப்படியோ படிச்சு எப்படியோ முன்னேறி இருக்கலாம். எனக்கு எங்கேயோ வாழ்க்கை கிடைச்சிருக்கும்.
அதுக்கப்புறம் லலிதா, நீ சொல்ற மாதிரி இப்படி இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணதை நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது அது ஓகே.
அந்த ஆ ஆ
இப்போ ஒரு ஒரு அம்மா வந்து 3 பேர் பொம்பளை பொண்ணை வச்சுட்டு இருக்காங்க.
ம் ஆ
பொம்பளை பொண்ணு கல்யாணம் ஆகிற வயசு தான், ஓகேவா?
ஆ ம்
கல்யாணம் ஆகிற வயசு. இத்தனைக்கும் அவங்க வந்து வீடு வாசல் எதுவுமே கிடையாது, குடிசை வீட்டில் தான் இருக்காங்க.
ஆ ஆ
ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை எப்படி தெரியுமா வேணும்?
ஆ ஆ
குடிகாரனாக இருந்தாலும் ஓகே, வேலை வெட்டிக்கு போகலனாலும் ஓகே, ஆனால் கை கால் நல்லா இருக்கணும். ஆனால் வந்து
இதுதான்ப்பா எதிர்பார்ப்பாங்க நாட்டுல. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் இருந்த வளர்ந்த இடத்துலயே குடிப்பான், உதைப்பான், பாக்கு போடுவான், மாவை போடுவான், சிகரெட் குடிப்பான், எல்லா பழக்கமும் இருக்கும். அவ்வளோ ஏன் பொண்ணுங்க பழக்கம் கூட இருக்கும். ஆனா அவனை தான் பொண்ணுங்க தேடின்னு போவாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமாம். ஆனால் இப்போ வேலை செய்கிறாங்க, ஒரு மாதம் ஒரு 10,000 ரூபாய் கூட தான் செய்ய.
ம்.
10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறவங்க உழைச்சி சம்பாரித்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றுன்னு என்ன ஒன்று, அவங்க வந்து கை கால் வராமல் இருந்திருக்கும், ஒரு ஹேண்டிகேப்பாக இருப்பாங்க, வீல் சேர்லேயே கூட தான் உக்காந்துப்பாங்க. ஆனால் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கும் வந்து எல்லா உணர்ச்சியும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து அப்படியே
ஆனா அவங்க மனசுல இருக்க வலி ஒண்டி யாருக்கும் லேடிஸ்ங்களுக்கும் சரி பொம்பளைங்களுக்கும் சரிப்பா.
ஆ ஆனா வந்து ஆனா வந்து அவங்களுக்கெல்லாம் பொண்ணு தரமாட்டாங்க.
ஜென்ஸ் வந்து ஒரு லேடிஸ் இருக்காங்க, அந்த லேடியும் ஹேண்டிகேப்புங்க.
இந்தா இதோ.
அவங்களுக்கு வந்து ஒரு பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன், உனக்கு எல்லாமே தரேன், எல்லா ப்ராப்பர்ட்டியும் தந்து உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா வேணான்றீங்க. ஆனா அவனுக்கு பொண்ணு, ஆனா இப்ப அவனுக்கு பொண்ணு தெரியும்னு லோ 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 லோன்னு அழுவீங்க.
ஏன்னா வந்து அவன் நல்லாக்குறான்.
யாரையும் எதை பத்தியும் மென்ஷன் பண்ணாதீங்க. இப்படி இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணீங்கன்னா அது வந்து போன ஜென்மத்துல ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம செஞ்ச பாக்கியம்னு சொல்லலாம். அதை வந்து கேவலப்படுத்தக்கூடாது, புரியுதுங்களா? சரிங்க, யூடியூப்ல நாங்க வீடியோ போடுறோங்க. நாங்க வந்து 1 மில்லியன் வந்து சப்ஸ்கிரைபர் வச்சு இல்லைங்க, வெறும் 2 லட்சத்தி சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் தான் எங்களுக்கு இருக்காங்க. வியூஸ் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல வந்து நாங்க வந்து 2.5 வருஷமா உழைச்சிட்டு இருக்கோங்க.
அது கூட இந்த ஒரு மாசத்துல தான் வந்தது.
அந்த 2.5 வருஷத்துக்கு இதுவாதான் எங்களுக்கு வந்து இந்த 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 2.5 வருஷத்துக்கு நாங்க ஒரு சும்மானா ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஷார்ட் வீடியோக்குள்ள போய் பார்த்தா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1000 வீடியோ, ஒரு 200 வீடியோ கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பாருங்களேன், 2 மில்லியனு, 3 மில்லியனு, 5 மில்லியனு அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
அவங்களெல்லாம் ரசிக்கிறீங்க, அவங்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்கன்ட்டு அவங்களெல்லாம்
அப்படி என்ன பண்ற, அப்படின்னா பண்ணிட்டோம் நாங்க உங்களை.
அப்படி என்ன பண்ணல, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வெளியே வரக்கூடாது.
ஏன் அந்த மாதிரி இலக்காரமா ஆகுறீங்க?
நாங்கெல்லாம் நம்மெல்லாம் முன்னேற்றோம்னா அதனால வந்து அப்படியே அமுக்குறாங்க.
ஏன் என்ன உங்களுக்கு ஏன் அந்த மாதிரி நினைக்கிறீங்க? ஏன் அந்த மாதிரி சொந்தக்காரங்க தான் அது மாதிரி இருக்கிறாங்கன்னா நீங்க ஏன் அந்த மாதிரி இருக்கிறீங்க?
அதுதாம்மா நான் நல்லா
உங்களை நம்பி தானே நாங்கள் வீடியோ போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதுதான் இப்போ நம்ம வந்து
சொல்லு.
அப்படி இல்லப்பா.
இந்த நிலைமையில இருந்து நம்ம முன்னேற்றோம்னா
இப்ப அந்த ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு அதுக்குள்ள போனா இத்தனை மில்லியன் எப்பா அவ்வளவு மில்லியன் போகுது. ஆனா வீடியோ எத்தனை பேர் எவ்வளவு போட்டிருப்பாங்க பாருங்களேன், அப்லோட் பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு 200.
ஒரு 200.
அதுலயே பாத்தீங்கன்னா கண்டென்ட் வீடியோ வந்து ஒரு 50 இருக்கும், ஷார்ட்ஸ் வந்து ஒரு 200 வீடியோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஹஸ்பண்டோட நல்லா டான்ஸ் ஆடி நல்லா ரசிச்சு நல்லா விளையாடி. புருஷன் வந்து என்னை வந்து ஏமாத்திலாம் கல்யாணம் பண்ணாங்க. நான் இப்படி இருக்க லலிதா, என்னால விழுந்தா என்னை தூக்கி உக்கார வைக்கணும், நீ உன்னால முடியுமா அவ்வளவுதான் கேட்டாரு என்ன அவரு. நாங்க ஏன் வீடியோ போடுறோம்னா இந்த மாதிரி தாய்க்கு வந்து ஒரு புள்ள இந்த மாதிரி இருக்காங்க, என்ன மாதிரி பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி ஒரு புருஷன் இருக்காங்க. எங்க மாமனார் பாத்தீங்கன்னா அவரு கருத்து, அவருக்கு புத்தி தெரிஞ்சதுல இருந்து இன்ன வரைக்கும் அவர் உழைச்சிருந்தாங்க இருக்காரு.
ஏன் தெரியுமா லலிதா? நாளைக்கு இந்த புள்ள நான் 4 பேர்கிட்ட கையாந்த கூடாது.
ஏன்னா நம்ம விட்டுட்டு செத்து போயிட்டோம்னா.
இங்க பாருங்க, எவ்வளோ சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எல்லாம் வசதி எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. யாருமே எங்க வீட்டு குடும்பத்துல யாருமே நல்லா இருக்கிறாங்க.
நான் சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்களாம்மா ஒன்று இதுக்கா?
இது வெறும் நீ வா இருந்துட்டு போவே, ஒரு நாளைக்கு இருந்துட்டு போவே, வா வா கமல் நீ வாமா. ஆனா ஒரு நாளும் என் சொந்த பந்தம்
ஆனா நீங்க தான் கூப்பிடுறீங்க
சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டது.
சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, நீ நல்லா இருக்கிறியா, நீ நல்லா இல்லையா, நீ எப்படி இருக்கிற ஆன்னு கேட்கறதுக்கு இல்லை.
எங்களை. நீங்களா கூப்பிடுறீங்க.
எல்லாம் வசதியா நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க.
ஆனா வந்து நம்ம கெட்டு போகணும்னு தான் நினைக்கிறாங்க.
நான் நல்லா இருக்க, நான் ஒண்டி நல்லா இருக்கக்கூடாது, அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அப்படி நினைக்கிறாங்க. என் வீட்டு சொந்தக்காரங்க எல்லாருமே. நீங்க ஒண்டி தான் எங்களுக்கு லைக் போட்டுக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். சில பேர் ஏன் அப்படி மெசேஜ் அனுப்புறீங்கோ, அதுதான் எங்களுக்கு. இப்போ
அப்பா வந்து பாத்தீங்கன்னா 15 வயசுல இருந்து இன்னும் 60 வயசு ஆக போகுதுங்க. இன்ன வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்காரு. அவரால தாங்க நாங்க உண்மையாலுமே அவரால தான் நாங்க வீட்டுல சாப்பிடுறோம்.
இப்போ ஏன் இல்லைம்மா, இப்போ இந்த போன மாசத்துல தான் நம்மளுக்கு ஒரு 80,000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க.
சரி. ஆமாப்பா.
அதுக்கு முன்னாடி 1,00,000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
எவ்வளோ என் பையன்
எவ்வளவு ஒரு ஒரு நாளா லலிதா, நம்மளும் தானே லலிதா வீடியோ போடுறோம், நம்மளும் தானே நல்லா தானே பண்றோம். நான் இந்த மாதிரி இருந்துங்கன்னு நீ அம்மாவும் எனக்கு நல்லா தானே வீடியோ எடுத்து, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு நீ வீடியோ எடுத்து கொடுத்துக்கிறீங்க, ஏன் அதை பார்க்க மாட்றாங்க?
இரு, இந்த வயசுல நான் ஆடணும்னு ஒன்று இது இல்லை. நீங்க பார்க்குறீங்க, நீங்க ரசிக்கிறீங்க, நீங்க இது பண்றீங்க, லைக் போடுறீங்க அன்ற ஒரு எல்லாரும் சந்தோஷத்துக்காக தான் என் பேத்திக்கோசரம் ஆடுறோம், அவ்வளோதான்.
ஆமா, அந்த அளவுக்கு ஆடி தான் இப்போ சன் டிவியில் வர அளவுக்கு
சன் டிவியில் வந்துக்கிறோம்பா, இதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ஆனா இப்போ லலிதா சன் டிவியில் வந்துட்டனால உனக்கு திமிரேறிச்சா லலிதா?
நாங்கள் பார்க்கலப்பா,
ஏன்பா திமுரு?
அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்றாங்க, சன் டிவியில் வந்தனால திமிரேறிச்சா உனக்குன்ட்டு.
உண்மையாலுமே சொன்னோம்னா சன் டிவில வந்து நாங்களே பார்க்கல.
நாங்கள் பார்க்கவே பார்க்கல.
இப்ப பாத்தீங்கன்னா யூடியூப்ல எங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வருதுங்க. உண்மையாலுமே உங்ககிட்ட ஷேர் பண்றேங்க நானு. 1 லட்ச ரூபாய் வருதுங்க.
அப்படி வந்தா நான் ஏன்பா இப்படி இருக்கிறேன்?
அப்படி வந்தா எங்களுக்கு ஏங்க இப்படி இருக்கிறோம்? தாலி சரடு கேட்டுன்னு இருக்காங்க பாருங்க. வெறும் மஞ்சள் கயிறு தாங்க. இந்த மஞ்சள் கயிறுல வெறும் தாலி தான் இருக்கும். அம்மாக்கும் அதே தான், அவங்களுக்கும் ஆசை இருக்கு, என் புள்ள நல்லா இருந்தா எனக்கு வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு நகை மேல ஆசை இல்லை.
என் புள்ள நல்லா இருந்தானா என் புள்ள கூட பைக்கில் போகணும், இந்த பைக்கு வாங்கி தரணும், அந்த பைக் வாங்கி தரணும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தான்னு தெரியுமா? நான்
நாங்க வந்து போகணும்னு ஆசைங்க, ஹோட்டலுக்கு போகணும்னு ஆசை, பார்க்கு பீச் எல்லாத்துக்கும் என் புருஷனை கூப்பிட்டு சுத்தணும் போகணும் எனக்கும் ஆசை தாங்க இருக்கு. ஆனா வந்து என் புருஷனை நான் கஷ்டப்படுத்த முடியாது. அவர் எந்த ரேஞ்சில இருக்காரோ அதே ரேஞ்சில தான் நாங்களும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
இது மேலே ஏந்தில கை வச்சுட்டேன், ஏந்தில கை.
நீங்க சொல்றீங்களே நீங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், நீங்க தான் யூடியூப்ல அவ்வளவு கொட்டுது லட்ச லட்சமான்னு சொல்லலாம். ஆனா அந்த லட்ச லட்சமா கொட்டுதுன்றீங்க. எங்க வீட்டு டிவியை பாருங்க, அப்படியே நானா காட்டினா நம்ம வீட்டு டிவியை பாருங்க. யாருன்னா யூடியூபருங்க யார் வீட்டுல கலைஞர் டிவி இருக்காங்க. அப்படியே தரையை பாருங்க. எங்க வீட்டுல வெறும் காரை தாங்க, காரை வீடு தான். நாங்க 2 வருஷமா யூடியூப் யூஸ் பண்ணி 2.5 வருஷமா யூடியூப் நடத்திட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நாங்க எதனாச்சும் வீடு கட்டியிருக்கோம், இல்ல எதனாச்சும் மெனம் வாங்கியிருக்கோம், இல்லையாச்சும் எதனாச்சும் ஒரு 4-5 சவரம் நகை வாங்கியிருக்கோம், இல்ல நகை கடைக்கு போயிருக்கோம், நல்ல ஒரு 10 சவரம் 5 சவரம் கிட்ட நகை வாங்கியிருக்கோம். இல்லைங்க, போட்டது இல்லை, போடவும் இல்லை, கடைக்கும் போகல. என்ன ஒண்ணு, இந்த குழந்தை வந்து நகை கொலுசு கேக்குறாங்க.
ஏன்னா வரல.
இந்த மாதிரி அவங்க கால்ல இந்த மாதிரி கொலுசு இருக்குன்ட்டு வாங்கி போடுவாரு.
இல்ல இல்லை, அப்பாவுக்கு 60 வயசு ஆகுது, கடை இடிக்க போகிறோம். இப்போ நாளைக்கு இந்த குழந்தை எப்படி வளர போகுது, நாலு காசு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இப்போ இந்த
அத மனசு கவலைப்பட்டு நாங்க போட்டா நீங்க என்னன்னா அது கேலி கிண்டல் பண்ற மாதிரி மெசேஜ் அனுப்புறீங்க, நெக்கலா பண்றீங்க, பேசுறீங்க. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க. இன்னும் நாங்க எப்படி வீடியோ போட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்க கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்களேன். வந்து கும்பல்ல போயிருந்தான்னு போடலங்க. ஏங்க அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. எப்ப பாரு சொல்றீங்க நான்வெஜ் செய்றீங்க, நான்வெஜ் செய்றீங்க, நான்வெஜ் சாப்பிடுறீங்க, நான்வெஜ் செய்றீங்க. என்னங்க நாங்க தினைக்கும் 10 கிலோ 5 கிலோ நான்வெஜ் எடுத்து செய்யறோம்.
அரை ஒரு கிலோ அரை கிலோ ஒரு கிலோ.
அரை கிலோ எடுக்கிறதுக்கே தள்ளுதுங்க எங்களுக்கு. ஏன்னா பாப்பா வந்து சரியா ஃபுட்டு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
லலிதா ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இப்போ யூடியூபுக்கு வீடியோக்கோசம் நம்ம நான்வெஜ் எடுக்கிறோமா, இல்லை நம்ம சாப்பிடும்போது அது வீடியோ எடுத்து போடுறோமா?
அவங்க தேவை நான்வெஜ் வந்து வீடியோ கொசரம் எடுக்கிறது இல்லப்பா. அப்பா என்னன்னா என் புள்ள இந்த மாதிரி ஆயிட்டான், என் பேர குழந்தை நல்லா இருக்கணும், என் பேர குழந்தை நல்லா ஹெல்த்தியா வளரணும், அது நல்லா இருந்து நாங்க வந்து வயசான காலத்துல நாங்க இருக்கிறப்போ என் பேர குழந்தைய எங்களை பார்க்கணும், அதுவும் இல்லாத என் புள்ளைய உன்னையும் பார்த்துக்கணுமா, நாங்க இல்லைன்னா கூட உங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணுன்ட்டு என் குழந்தைக்கோசரம் எனக்கு தினைக்கும் நான்வெஜ் எடுத்துன்னு வந்து தராருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து உண்மையாலுமே ரொம்ப எமோஷனலாக பேசினேன். ஏன்னா நான் வந்து நேற்று போட்ட வீடியோவில் கமெண்ட்ஸ் பார்த்தோன்னே எப்போ எங்களுக்கு பொழுது வெடியும், நாங்கள் வந்து உங்ககிட்ட பேசலாம் அந்த இதுல தான் வந்து எங்கள் மனசுல இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் நாங்கள் கொட்டிட்டோம்.
இதோ, இதோ.
உண்மையான சொல்றேன், இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்கோசரம் பேசல, எங்க மனசை யாரும் புண்படுத்தாதீங்க.
யாரு நீங்க எங்க மனசை புண்பட்டாதுன்னா அது போதும்.
ஏன்னா வந்து நீங்க எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க.
ஏன் பாவம் அந்த மாதிரிலாம் பண்றீங்க?
அதனாலதான் நீங்க ஒன்னே ஒன்று ஒண்டி எங்களுக்கு செய்யுங்க. எங்க வீடியோ பார்க்க பிடிக்கலன்னா ஒதுங்கிடுங்க. எங்க வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு, நாங்க இப்படி இருக்கோம். எங்க வீட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு தான் நாங்க உங்ககிட்ட கேட்கறோமே தவிர அதுக்குன்ட்டு நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நல்லா கிராண்டா ட்ரெஸ் பண்ணக்கூடாது, அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாதுன்னு சொன்னா எப்படிங்க?
இதோ இதோ இதோ.
உயிர் இருக்குதே வந்து வாழறதுக்கே வந்து சாப்பிட்டு நம்ம தெம்பா இருந்து எல்லா வேலையும் செய்யணும் தாங்க. நாங்க வளர்ந்துட்டோம், குழந்தை வளரணும்ல, இந்த குழந்தை ஜென்ரேஷனை பார்க்கணும்ல, இந்த குழந்தை வளரணும், ஹெல்த்தியா இருக்கணும்.
இப்படி இருக்கும்போது அப்பா அம்மா இருக்கும்போதே என் பிள்ளைய யாருமே பார்த்துக்கல. நாங்கள் நல்லா இருந்தா தானே எதனா செய்துன்னு அவரு வெளி ஊருக்கு போய் வேலை செய்யுது எப்படின்ட்டு இங்கேயே சைக்கிள் கடை வச்சுன்னு போயிச்சது தான் காரணம். ஏன்னா அந்த பையனை யார் பார்த்துக்குவாங்கோ அன்றதுதான்.
நம்ம வீட்டுல ஏசி கூட எதுக்கு போட்டோம்னா மாமாக்கு வந்து அந்த வசதி எல்லாம் அப்பா செஞ்சு தரல. இந்த குழந்தைய பொம்பளை குழந்தையும் தவறிடுச்சு. இந்த குழந்தை கையில வந்து 4 மாசம் இருந்தா அந்த அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டு இருந்த குழந்தை, அப்ப அந்த அம்மாக்கு அந்த வலி எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க. அதையும் அவங்க தவற விட்டாங்க. அந்த மாதிரி 2 குழந்தைய தவற விட்டு இந்த குழந்தையாச்சும் நம்ம வளர்க்கலாம்னா இந்த குழந்தையும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் அந்த வலியெல்லாம் யாருக்குமே பேசுறவங்களுக்குலாம் தெரியாதுங்க. அந்த வீட்டுல நல்லா இருந்து ஒரு குழந்தை நடு மத்தியில அந்த குழந்தைக்கு எதுனா ஆகுது பாத்தீங்களா, அந்த தாய்மை கொண்டுதான் தெரியும். அதனாலதான் வந்து அப்பா வந்து என் பேத்தி ஹெல்த்தியா இருக்கணும்ட்டு தான் எல்லாமே செய்யறாரு. அவர் வந்து ரத்தத்தை வந்து எப்படி சொல்றது, உண்மையாலுமே
அவர் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருப்பாங்க அந்த கை, அவர் போட்ட ட்ரெஸ்ஸு.
அந்த கை, அவருக்கு அந்த கையை காமிச்சேன் உங்களுக்கு. அந்த கையில நேத்து எத்தனை கீரல் ஆயிடுச்சு தெரியுமா? ஆனா அதெல்லாம் அவர் அப்படி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே வந்து நான் யார் மனசனா புண்படுத்திருந்தேன்னா மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க. இப்பயும் சொல்றோம், நாங்க 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறோங்க, 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறோங்க. அந்த மாதிரி சம்பாதிச்சா உண்மையா எங்களுக்கு ரொம்ப ஆசைங்க.
இந்தா.
ஏங்க வியூஸ் வீடியோ எவ்வளவு போகுது நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியுங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 40 30 கூட தாண்ட மாட்டேங்குது. உண்மையாலுமே நாங்க ஒரு மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சோம்னா அதை கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணுவோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். யாரையும் நான் மனசு கஷ்டப்படுத்தல.
ஸ்ரீவாணி கதவு பிடிச்சி ஆட்டினுக்கிறா.
ஓகே, பாய்.
பாய்.